கெடுப்பது சோர்வு. ஒரு மனிதனுடைய உயர்வை எது தடுக்கிறது என்றால் அவனுடைய சோம்பல் தடுத்து விடுகிறது. எனவே இந்த நேரத்தில் இந்த செயலை வேண்டுமென்றால் நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை என்பதே இல்லை, எனவே நாளை பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடுவானானால் நம் வெற்றிகளையும் தள்ளி போடுகிறான் என்று பொருள். நமக்கு தொழில் கவிதை, நாற்றுக்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்று பாரதி பேசுவான். இது ஒரு நிமிடம் கூட சோரக்கூடாது. எப்படி தேனியானது சோராமல் ஓடி ஓடி சென்று பூக்கள் எங்கெல்லாம் தேனை எடுத்து தேனடையாக்கி தருகிறதோ அதுபோல நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சோர்வுதான் மனிதனுடைய முதல் எதிரி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சோம்பலை விட கொடிய வியாதி இல்லை என்று சொல்வார்கள். சோம்பல் கொண்டவன் தனக்குத்தானே பகைவனாகிறான் என்பதை மிக அற்புதமாக பலரும் எழுதி காட்டுவர். அதனால்தான் இடுக்கண் வருங்கால் நகுக என்று வள்ளுவன் பேசுவான். குடி என்னும் கொன்றா விளக்கம் மடி என்னும் மாசுரம் மாய்ந்துவிடும் என்று பேசுகிறான் வள்ளுவன். ஒருவே ஒரு குடும்பம் சோம்பல் வந்துவிட்டால் அந்த குடும்பத்திற்கு அந்த குடும்பம் விரைவாக அழிந்துவிடும் என்று பேசுகிறான். இன்பம் விளையான் இடும்பை என்பன்பான் துன்பம் உறுதலிலேன் என்று பேசுவான். எனவே எது துன்பம் இயல்பு என்று நினைத்து அதை பற்றி கவலைப்படாமல் உழைத்து கொண்டிருக்கிறவன் மிக பெரும் வெற்றிகளை சாதிப்பான் என்பதை பார்க்கிறோம். கஜினி முகமது 17 முறை சோராமல் படையெடுத்ததால் தான் கோஹினூர் வைரத்தை அவனால் கைப்பற்ற முடிந்தது என்பதை வரலாறு சொல்லுகிறது. ராபர்ட் புரூஸ் பலகாலும் தோல்வியுற்றன் வெற்றி அடைகிறான் என்று சொன்னால் அவனுடைய முயற்சி தான் அவனுக்கு கை கொடுத்தது என்பது பார்க்கிறோம். அபிரகாம் லிங்கன் பலமுறை தோற்றாலும் அமெரிக்கா ஜனாதிபதியாக அவன் அடைய முடிந்தது எதுவென்றால் சோராத அவனுடைய செயல்கள்தான் என்பதை காண முடிகிறது. எனவே தோல்விகளால் ஒருபோதும் சோர்ந்து விடக்கூடாது. தோல்விகள் அனுபவங்களாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய குழந்தைகள் அல்லது இன்றைய இளைஞர்கள் தோல்விகளால் தன்னையே அழித்துக் கொள்கிறார்கள். அந்த நிலை மாற வேண்டுமானால் சோர்வில்லாமல் பாடுபட கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே சோர்வில்லாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம் உடலை வலிமையாக்கி கொள்ள வேண்டும். எனவே துன்பங்கள் வருகிற பொழுது அதற்காக சோர்ந்து விடக்கூடாது. எனவே துன்பங்கள் வன்றென்றால் அதுவையும் அனுபவமாக்கி இன்னும் மேலே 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 உயர நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே சோம்பல் இல்லாத வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கை என்பதைத்தான் பாரதி கெடுப்பது சோர்வு. எனவே அந்த சோர்வை நீக்குங்கள், சுறுசுறுப்பு அடையுங்கள், வெற்றிகளை மீட்டெடுங்கள் என்று அவன் பேசுகிறான்.